அவசர அவசரமாக எரிப்பதற்கு காவல்துறையை களத்தில் இறங்கி லாரி டயர்களை கொண்டே மேட்டூருக்கு பக்கத்தில் இருக்கிற மூலக்காட்டில் வீரப்பனாரை எரிப்பதற்கு திட்டமிட்டது காவல்துறை. செட்டிப்பட்டி ஓடையோரம் அண்ணன் சேத்துக்குளியாரை எரிப்பதற்கு டயர்களை கொண்டு போய் போட்டிருந்தார்கள். அண்ணன் சந்திரனை எரிப்பதற்கு சத்தியமங்கலத்திற்கு பக்கத்தில் இருக்கிற அவரது சொந்த கிராமத்தில் கொண்டு போய் டயர்களை போட்டு வைத்திருக்கிறார்கள். சிக்கரசம்பாளையத்தில் சேதுமணி என்கிறவருடைய உடலை எரிப்பதற்கு அவருடைய சொந்த ஊரான அரியலூர் பக்கத்திலே கொண்டு போய் அடுக்கி வைத்திருந்தார்கள். ஆனால் இதில் சேத்துக்குழி கோவிந்தன், சந்திரன், சேதுமணியை டயர்களை போட்டே கொளுத்தி எலும்பில்லாமல் சாம்பலாக்கி முடித்தது காவல்துறை. உண்மையா பொய்யா? ஏன் வீரப்பனாரை எரிக்க முடியவில்லை? புதைப்பதா எரிப்பதா என்பது எங்களுடைய குல வழக்கம், அதை நாங்கள் பார்த்துக் கொள்வோம், உங்கள் வேலை முடிந்ததா கடந்து போங்கன்னு சொல்லிட்டாங்க. ஆகையால் வீரப்பனாரை புதைத்தார்கள். ஆக புதைப்பதா எரிப்பதா என்கிற திட்டத்தை முடிவெடுப்பது அந்த குடும்பத்தினர். ஏன் அந்த குடும்பத்திற்கு நெருக்கடி கொடுத்தார்கள் என்பது மிக விரைவில் வெளிவர இருக்கிறது.
ம்.
பொறுத்துருங்க, எல்லாத்துக்கும் பதில் இருக்கு. இன்னைக்கு சட்டசபையில் வந்து அறிவிக்கிறாங்கல்ல, எல்லாம் பேசுறாங்கல்ல, இதெல்லாம் அவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட வேண்டும்.
ம்.
இப்ப பேசுனதெல்லாம் நீக்கணும், உண்மை வெளியிலே வரப்போகிறது. அப்படி என்றால் நான் எழுப்புகிற கேள்விகளுக்கு, எடப்பாடியார் எழுப்புகிற கேள்விகளுக்கு இந்த அரசுக்கு உரிய பதிலை ஏன் இதுவரை சொல்லவில்லை? அடுத்து நீங்க பாருங்க, உள்ள தடியடி நடந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. யாரால் நடத்தப்பட்டது, எங்கிருந்து நடத்தப்பட்டது, யார் உத்தரவிட்டது, இந்த கேள்விக்கும். ஆம்புலன்ஸ் முப்பத்தி மூணு தனியார் ஆம்புலன்ஸ்கள் உடனடியாக வரவழைக்கப்பட்டிருக்கிறது. யார் போனிலிருந்து அது வரவழைக்கப்பட்டது, யார் உத்தரவிட்டது, யார் பேசினார்கள் என்கிற கணக்கையும் சிபிஐ விசாரிக்க வேண்டும். ஒன்றரை மணி நேரத்துக்குள்ளாக சுகாதாரத்துறை அமைச்சர் மாசு எப்படி அங்கே வர முடியும், வந்ததற்கான காரணத்தையும் விசாரிக்கப்பட வேண்டும்.